ஏன் திட்டுனாங்க? என் ஹஸ்பண்டெல்லாம் திட்ட தேவையில்ல.
கேளுங்க. ஆ.
தப்பெல்லாம் பொம்பளை பொண்ணு மேலே தான்.
ஆ சரி, கெட்டவரா இருந்தாலும் என்னவரா இருந்தாலும் சரி.
கெட்டவர். ஆனால் தப்பாக நான் போகல.
நீ கரெக்ட்டா இருக்கியேக்கா.
ஆ, ஆனால் இன்னும் என் ஹஸ்பண்ட் மேலே தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஆ. ம். தப்பு இல்லையா? ஆ. அவங்க உங்கள விட்டு தங்கச்சி கூட போயிட்டாங்கன்னீங்களே!
நம்ம தங்கச்சி இடம் குத்ததுனால தானே போனாரு.
அப்ப கூட உங்க வீட்டுக்காரர விட்டு குடுக்க மாட்டேக்கா நீனு?
ஆ, பொம்பளை பொண்ணு தான் என்றைக்கும் போகக்கூடாது.
உண்ம அதுதான். போக்கூடாது. கரெக்ட்டு.
ஆம்பளை போட்டோம், அவன் தண்ணி தான் தெளிச்சு விட்டா போயிடுச்சு.
ஆ.
சினிமா என்ன, தேட்ரு என்ன, ஐயோயோ நாங்கள் படாத பாடு இல்லை.
இப்படி வந்துருங்க. இப்படி திரும்பிக்கிறங்க.
அவ்வளோ ஆசையாக சுற்றின்னு இருந்தேன். ஊசி இடம் கொடுத்தா தானே நூல் நுழையும்.
இல்ல அப்ப கூட வீட்டுக்காரர விட்டு குடுக்க மாட்டேக்கா?
ஆமாம், நான் என் புருஷனை எப்படி விட்டு தருவேன்? எனக்கு போதனை.
உங்க ஹஸ்பண்டு.
இந்த பிள்ளைங்க மட்டும் இல்லை, என் தங்கச்சி பிள்ளைங்களும் இருக்குது.
அ. ஓ! தங்கச்சி புள்ளைங்கள நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
ஆமாம், நான் தான் பார்த்து.
அப்ப உங்க தங்கச்சி பாக்க மாட்டாங்களா?
உங்கள் ஒய்ஃப் நல்லா பேட்டி குத்துக்குதுண்ணா அப்படின்னு என் வீட்டுக்காரர்கிட்ட.
உங்க வீட்டுக்காரர் உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்க தங்கச்சி கூட இருக்காங்களா?
அது அது அவங்க அவங்க கதை நான் வேறு விட்டுருந்தேன்.
ஆனா என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு என் ஹஸ்பண்டு எனக்கு அவ்வளோ கெட்டவர்.
அவர் நல்லவரா இருந்தாலும் சரி, கெட்டவரா இருந்தாலும் என்னவரா இருந்தாலும் சரி.
ஆனால் தப்பாக நான் போகல.
நீ கரெக்ட்டா இருக்கியேக்கா.
ஆ, தப்பாக பொம்பளை பொண்ணு தான் என்றைக்கும் போகக்கூடாது.
ஆ. ஆ இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க. ஆ.
என்ன, பொம்பளை பொண்ணு தான் என்றைக்கும் போகக்கூடாது.
உண்ம அதுதான். போக்கூடாது. கரெக்ட்டு.
ஆம்பளை போட்டோம், அவன் தண்ணி தான் தெளிச்சு விட்டா போயிடுச்சு.
ஆ.
ஆனால் இன்னும் என் ஹஸ்பண்ட் மேலே தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ம். தப்பு இல்லையா? ஆ. அவங்க உங்கள விட்டு தங்கச்சி கூட போயிட்டாங்கன்னீங்களே!
நம்ம தங்கச்சி இடம் குத்ததுனால தானே போனாரு.
அப்ப கூட உங்க வீட்டுக்காரர விட்டு குடுக்க மாட்டேக்கா நீனு?
ஆ, ஊசி இடம் கொடுத்தா தானே நூல் நுழையும்.
இல்ல அப்ப கூட வீட்டுக்காரர விட்டு குடுக்க மாட்டேக்கா?
ஆமாம், நான் என் புருஷனை எப்படி விட்டு தருவேன்?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆமாம், ஆனால் நான் கடைசி வரைக்கும் என் வீட்டுக்காரர் காலடியில் தான் சாகணும் நான்.
ஆ. அப்படியாக்கா? உங்க வீட்டுக்காரர் எப்பவும் பேசுவீங்களா போய் டெய்லி?
நான் எங்கன்னா ஊந்து கறந்தான்னா அச்சு தூக்கி போட்டுன்னு போகிறாருண்ணா.
அப்படியா?
ஆ, என்னை எங்கேயும் விட மாட்டேன்றாரு.
சூப்பரு. ஆ. நல்ல மனசு. அதுவே நல்ல மனசு தானக்கா?
ஆ, என் பொண்டாட்டி நான் விட்டு தர மாட்டேன்றாரு.
உங்க நல்ல மனசுல அது.
ஆ, ஆமாம், என் தங்கச்சியும் பார்த்துக்கிறாரு, என்னையும் பார்த்துக்கிறாரு.
அப்ப தங்கச்சியும் பாத்துக்கிறாரு. உங்க தங்கச்சியையும். ம். நல்ல மனசு. பரவால்ல. Very good.
ஆனால் அவர்கிட்ட இல்லை.
ம். ம். நீங்க
ஆனால் அவர் பார்த்தாலே எனக்கு ஒரு ஒரு நேரத்தில் பிடிக்க மாட்டேங்குதே.
ஏன்? இப்பதான் புடிக்கும்னீங்க ஹஸ்பண்ட்.
ஒரு ஒரு நேரத்தில் பிடிக்க மாட்டேங்குது. நான் குடிச்சிட்டு இருந்தேன்னு வையேன், எனக்கு அந்த நினப்பு பழைய நினப்பு வந்துடுது.
அ. அந்த 18 வயசு காதல் அது.
ஆ, அந்த நினப்பு வந்துடுது. ஆ
ஓகே. நீங்க அந்த 18 வயசுல லவ் பண்ணீங்கல்ல, அப்பலாம் வெளியில ஜாலியா சுத்துவீங்களா நீங்களும் உங்க ஹஸ்பண்டும்?
ஆ ஆ, சினிமா என்ன, தேட்ரு என்ன, ஐயோயோ நாங்கள் படாத பாடு இல்லை.
இப்படி வந்துருங்க. இப்படி திரும்பிக்கிறங்க.
அவ்வளோ ஆசையாக சுற்றின்னு இருந்தேன்.
ஆ.
அண்ணா, என்னைக்கு என் தங்கச்சி இடையில வந்துட்டாலோ அன்னிலேருந்து என் சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு.
ம். ம். அச்சச்சோ!
ஆ. ஓ, தங்கச்சினால சந்தோஷம் ஃபுல்லா போச்சு.
சந்தோஷம் போயிடுச்சுன்னு இல்லை, இந்த புள்ளைங்க கொடுத்ததுனால அது போதும்.
ஆ.
என் புருஷனுக்குன்னு ஒரு ஒரு இது கிடச்சிதில்ல, அது போதும்.
வாரிசு இருக்கு. அதுவே போதும் உங்களுக்கு சந்தோஷம்.
அதுவே போதும்.
ம்.
என் புருஷனுக்குன்னு 3 வாரிசு இருந்துச்சா, என்ன எங்கள் அப்பா அம்மாவை தூக்கி போட்டதுக்கு உனக்கு நன்றி கடமா 3 வாரிசு வந்துச்சுல்ல, அவ்வளோதான் எனக்கு போதுண்ணா.
ம். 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 அப்ப உங்களுக்கு இந்த புள்ளைங்களே போதும். உங்க ஹஸ்பண்டு.
இந்த பிள்ளைங்க மட்டும் இல்லை, என் தங்கச்சி பிள்ளைங்களும் இருக்குது.
அ. ஓ! தங்கச்சி புள்ளைங்களே நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
ஆமாம், நான் தான்
அப்ப உங்க தங்கச்சி பாக்க மாட்டாங்களா?
பார்த்துக்கிறேன். என் தங்கச்சியோட தங்கச்சியோட ஹஸ்பண்டு இறந்துட்டான், என் மச்சான்.
ஓகே. ஆ. ஆ, ஆ, ஆ.
நானும் அவனும் ஒன்றா தான் அடிப்போம் தண்ணி.
ஆ.
நான் தேவடியா பையன் குடி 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 குடின்னே போயிட்டானா.
ஆ. ஆ.
நான் பெரிய தங்கச்சி லாஸ்ட்டு ஒரு பையனை கொடுத்துட்டு அவன் செத்து போயிட்டான்.
ஆ.
நான் 3 ஆம்பளை பசங்க.
ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ.
அவள் தனியாக இருக்கிறா. ஆனால் அந்த பசங்க தான் அவளை பார்த்துக்கிறாங்க.
ஆ. ஆ. இப்ப நீங்க வச்சிருக்கீங்கல்ல 3 பசங்க. அவங்க வந்து எந்த தங்கச்சியோடது? 2வது தங்கச்சியோடது. ஆ, ஆ.
என் ஹஸ்பண்டு,
ஓ! Okay, okay. ஆ, ஆ, ஆ.
என் ஹஸ்பண்டோட பசங்க.
Okay, okay, okay. அப்ப ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட், ஹஸ்பண்ட விடவே மாட்டேங்கிறியேக்கா.
ஆமாம்
100 மூச்சுக்கு 300 தடவ ஹஸ்பண்ட் தானக்கா சொல்ற.
ஆமாம், நான் என் வீட்டுக்கார் பேர் தானே நான் வரணும்.
உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன?
எஸ் சிவகுமார்.
எஸ். சிவகுமாரா? சூப்பர் பேருக்கா.
இந்த எஸ் சிவகுமார், குமாரன் தான் வரும்.
டேய் நெஞ்சிலே பத்த குத்திருக்கேக்கா.
ஆமாம்
அப்பா எப்போதுமே உங்க ஹஸ்பண்ட் வந்து உன் நெஞ்சிலே இருக்கணும்.
ஆமாம்.
நீங்களும் ஹஸ்பண்ட் என்ன
செத்தா என்ன இது மட்டும் மண்ணு துண்ணுடு போகுது.
அவ்வளோதான்.
ஆ
ஆ.
ஏன்
சரிக்கா. இப்போ திடீர்னு கடவுள் வந்து நின்னு, எனக்கு வந்து ஒண்ணு உன் உயிரு, இல்ல உன் புருஷன் உயிர் எனக்கு வேணும்னு சொன்னா, நீங்க யாரு உங்க ஆ.
ம் என் உயிர் எடுத்துக்கோ, நான் வேஸ்ட்டு தான்.
ஆ. அப்ப கூட புருஷன்
என் வீட்டுக்காரர் வந்து அவர் பிள்ளைங்களுக்குன்னு வாழ்ந்துட்டோம்.
இப்ப கூட உனக்கு பெரிய மனசு தானக்கா?
ம் ஆமாம், என் வீட்டுக்காரர் தான் எனக்கு வேணும்.
விடவே மாட்டேக்கா உன் புருஷன. சரிக்கா. இப்போ நீனும் உன் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கல்ல, என்ன படம் பார்த்தீங்க? மொத படம்.
ஃபஸ்ட் மொத படமா இது
ஆ. ஆ. மறந்துட்டீங்களா?
இல்லைண்ணா, இது தனுஷும் அதாண்ணா.
அந்த மன்மதராசா பாட்டு வருமே அந்த படமா?
அது இல்லைண்ணா, மன்மரா தனுஷும் இது
ஆ. சரி ஓகே. எந்த தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்க?
டேட் தான் இங்கே கிருஷ்ணவேணி தேட்ரு.
இங்கேயா? Okay, okay. அப்பலாம் நல்லா ஜாலியா இருந்தீங்க. ஹஸ்பண்ட் படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு.
ஜாலியாக இருந்தோம். பிளைன் கிஸ் எல்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் நடந்துச்சே.
அப்ப என்னக்கா? இப்படி திரும்பிக்கக்கா, இப்படி திரும்பிக்க. ஆ.
ஓ, இதெல்லாம் போட்டு விடாதுன்னா அதுக்கு பிளைன் அங்கே நாங்கள் வரும்போது போட்டு கொடுத்தாங்கண்ணா,
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
உங்கள் ஒய்ஃப் நல்லா பேட்டி குத்துக்குதுண்ணா அப்படின்னு என் வீட்டுக்காரர்கிட்ட.
உங்க வீட்டுக்காரர் பார்த்தாரா வீடியோலாம்?
ம்
பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? உங்க வீட்டுக்கு கமெண்ட்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்க ஹஸ்பண்ட் குடுத்து வச்சவங்க இல்ல, நீங்க நல்ல ஒய்ஃப்னு சொல்லி அவ்வளோ பேர் சொன்னாங்க கமெண்ட்ல. இப்படி திரும்பிக்கக்கா.
ஆ
அவ்வளோ பேர் என்ன சொன்னாங்க. உங்க ஹஸ்பண்ட திட்டுனாங்கக்கா அவ்வளோ பேரு.
ஏன் திட்டுனாங்க? என் ஹஸ்பண்டெல்லாம் திட்ட தேவையில்ல, தப்பெல்லாம் பொம்பளை பொண்ணு மேலே தான்.
கேளுங்க. ஆ. ஆ, அப்ப உங்க ஹஸ்பண்ட் நல்ல மனுஷன்.
என் ஹஸ்பண்டும் நல்ல மனுஷன்தான்.
ஆ.
நான் என் ஹஸ்பண்ட் மாதிரி எனக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க.
கிடைக்க மாட்டாங்க. Okay okay. நீங்க
என்னப்பா அப்பா மாதிரி யாரும் கிடைக்க மாட்டாங்களா?
டேய், உனக்கு அப்பா பிடிக்குமாடா?
இந்த மருத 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 கேட்குறாங்க பாருடா.
டேய் மருது, உனக்கு அப்பா பிடிக்குமாடா? பேச மாட்டேறானாக்கா அவன்.
பேச மாட்டான்.
சரி ஓகே. நீங்க ஆம்பூர்லேருந்து சென்னைக்கு எப்போ வந்தீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது சென்னையில் தான். நான் அவர் வந்து அது எனக்கு தெரியாதுங்க.
ஹஸ்பண்ட் எப்போ வந்தாரு? உங்க அதாவது
நான் பார்க்கும்போது வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து சின்ன பையன்.
இல்ல நீங்க ஆம்பூர்ல இருக்கையில உங்க ஹஸ்பண்டை பாத்தீங்களா? சென்னை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா?
சென்னையில் தான் நான் பார்த்தேன் அவரை.
சென்னையில தான் மீட் பண்ணீங்க, சென்னையில தான் லவ் பண்ணீங்க, சென்னையிலே கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். எங்க
ஆனால் கல்யாணம் பண்ணது வந்து என் ஃப்ரெண்டுங்கோ.
யார் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டுங்கோ
யாருக்கு? உங்க ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணதா?
எனக்கு கல்யாணம் பண்ணது என் ஃப்ரெண்டுங்கோ.
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து உங்க ஹஸ்பண்டுக்கு உங்களுக்கு கல்யாணம் வச்சு.
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
Okay okay. எங்க எங்க தாலி கட்டினாங்க? எந்த கோயில்ல?
அதான் விநாயகர் கோயிலில் தான், அந்த சந்தில்.
இங்கேயா? ஓ சூப்பர். அந்த போட்டோஸ்லாம் இருக்கா உங்கள்ட்ட வீட்டுல?
ஃபோட்டோ இல்லை.
ஆ,
என்ன என் வீட்டுக்கு என் ஹஸ்பண்டு நானும் எடுத்த ஃபோட்டோ இருக்குது.
அது மட்டும் இருக்கு.
அது மட்டும் இருக்குது.
Okay okay. அப்போ கல்யாணம் பண்ணையில உங்களுக்கு நகைலாம் போட்டாங்களா?
நகையை அங்கே போட்டாங்க.
ஆ.
புடவை எடுத்து தர்றதுக்கே எங்கள் வீட்டில் கதி இல்லை அப்படி இருந்தோம்.
ஐயோ, ஆ, அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க.
ஆனால் என் ஹஸ்பண்டு ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு புடவை எடுப்பார் எனக்கு.
உங்களுக்கா? ஆ
அவ்வளோ சூப்பராக இருப்பார்.
ஆ
ஆனால் எடுத்தாருன்னா 100 ரூபாயில் 200 ரூபாயில் 500 ரூபாயிலலாம் எடுக்க மாட்டார்.
ஆ
எடுத்தா 2000 3000 என் ஹஸ்பண்ட் எடுக்கிறது.
ஆ. அப்போ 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 2000 ரூபா பெரிய காசு இல்லக்கா
அப்போல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வியாபாரம் பண்ணுறது காசை அப்படியே எடுத்துன்னு போய் சரவணா ஸ்டோரில் எடுப்பார்.
உங்களுக்கா? ஆ, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு.
2000 ரூபாய் 3000 ரூபாய் புடவை தான் நான் கட்டணும் அப்போல்லாம்.
ஆ சூப்பரு. சரி, நீங்க எப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு அதாவது வெளியில எப்போ வந்தீங்க வீட்டை விட்டு நீங்க?
வீட்டு விட்டு வந்து என்ன இந்த பையனுக்கு 3 வயசு ஆகுது, பொண்ணுக்கு 2 வயசு 2.5 வயசு ஆகுது.
ஆ, பொண்ணுக்கு 2 நீ இப்போ
5.5 வருஷமாக தான் இப்படி வந்து.
5 வருஷமா வெளியில வந்து இப்போ எங்கே தங்கி இருக்கீங்க நீங்க?
இப்போ தங்கி இருக்கிறது வந்து எங்கள் வீட்டில் தான். உங்கள் அப்பாவுக்கு
அப்போ உங்க தங்கச்சி?
அவங்க உள் ரூமில் பார்த்துக்குவாங்க, நான் வெளி ரூமில் பார்த்துக்குவேன்.
அப்படியா? எந்த ஏரியா நீங்க இப்போ தங்கி இருக்கீங்க?
இது அண்ணா நகர்.
அண்ணா நகர்லயே தங்கி இருக்கீங்களா? வேலை வந்து அந்த சித்தாள் வேலைக்கு போயிருவீங்க.
ஆமாம், சாயந்தரம் வந்துடுவேன்.
காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துருவீங்களா? உங்க சம்பளம்லாம் கரெக்டாக கொடுப்பாங்களா?
அதெல்லாம் கரெக்டாக கொடுப்பாங்க.
அந்த காசெல்லாம் என்ன பண்ணுவீங்க அதை?
800 ரூபாய் தருவாங்க.
ஆ
500 ரூபாய் என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருவேன்.
ஆ.
300 ரூபாய் பிட் பாக்கெட் வச்சுருவேன்.
பிட் பாக்கெட் அடிச்சிருவீங்களா? அசால்ட்டா சொல்லிட்டு <laughs>
அப்படி தான் அடிக்கணும். நியாயமாக கேட்டால் தரமாட்டார்.
ஆ, ஹஸ்பண்டுக்கிட்டே பிட் பாக்கெட் அடிச்சிருவியாக்கா?
என்னென்ன ஒத்துக்கணும்ல.
<laughs> அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் குடும்பத்தை ஓட்டியிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ உங்கள் பசங்களை எங்கே படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்கள்?
என் பசங்களை ப்ரைவேட்டில் சேர்க்கணுன்னு கொஞ்சம் ஆசைண்ணா எனக்கு.
ஆசையாக இருக்குது. சரி, இப்போ இந்த வீடியோ வந்து உங்கள் ஹஸ்பண்ட் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்டே நீங்கள் எவ்வளோ நாளாக சொல்ல முடியாமல் ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஏதாவது இந்த விஷயத்த நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லணும் அப்படியாது எவ்வளோ நாளாக கஷ்டப்பட்ட ஒரு விஷயத்த இப்போ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் சொல்லணும்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஏயா உனக்குன்னு புள்ளிய பெற்று குத்தல்ல, ப்ரைவேட்டில் சேர்க்கணுன்னு நானும் ஆசைப்பட்றேன்.
ம். ஆ. ஆ.
என்ன என் பிள்ளைங்கள ப்ரைவேட்டில் சேர்க்கணும்.
ஆ. ஆ.
என்ன என்னால் முடியலடின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
முடியலன்னா எதுக்கு பிள்ளைங்கள நம்ம பெற்றுக்கணும்?
ம். கரெக்டு தானே? கரெக்டாக பேசுகிறீங்கக்கா.
என்ன எதுக்கு நம்ம பிள்ளைங்கள பெற்றுக்கணும்? நம்ம அப்பா அம்மா தான் நம்மளை படிக்க வைக்காத நம்மளை ரோட்டில் சுற்ற வச்சுட்டாங்கோ.
ம்.
நம்மளும் அந்த கேள்வி நம்ம நாளைக்கு அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி கேள்வி இந்த மாதிரி சுற்ற வச்சுட்டாங்க படிக்க வைக்காத அப்படின்னு நாளைக்கு நம்மளுக்கு அந்த பேர் வரக்கூடாதுல்ல.
ம். கண்டிப்பாக. ஆமாம், உண்மைதான்.
என்ன அந்த அதுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம்யா அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆமாம். ம். பிள்ளைங்களுக்காண்டி சேர்த்து வைக்கலான்ட்டு.
சேர்த்து வைக்கலான்றேன்.
உங்கள் தங்கச்சியும் நீங்களும் சேர்ந்து பிள்ளைங்களுக்காண்டி சேர்த்து வைக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே. அதில் உங்கள் ஐயோ, நீங்கள் மட்டும், நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டு மட்டும்.
என் தங்கச்சி எழுக்காதனா நான் மட்டும்
அப்போ ஹஸ்பண்ட்.
என் ஹஸ்பண்டெல்லாம்.